மன்னாரில் போதைப் பொருள் விற்பனையுடன் தொடர்புபட்ட ஒன்பது கோடியே முப்பது இலட்சம் ரூபா சொத்து முடக்கம். பொலிஸ் அதிரடிப்படை இணைந்து நடவடிக்கை. பொலிஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைவாக நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் யுக்திய தேடுதல் நடவடிக்கையின் கீழ் குற்றப்புலனாய்வு பிரிவு கீழ் பணிக்கப்பட்ட விசாரணைக்கு அமைவாக சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் அடிப்படையிலேயே சந்தேக நபர் ஒருவரின் ஒன்பது கோடியே முப்பது லட்சம் பெறுமதியான சொத்துக்கள் இன்றைய தினம் வியாழக்கிழமை முடக்கப்பட்டன. மன்னார் தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான சந்தேக நபர் ஒருவருக்கு சொந்தமான இரண்டு வீடுகள், சொகுசு வாகனம் உள்ளடங்கலாக ஒன்பது கோடியே முப்பது இலட்சம் ரூபா பெறுமதியான பொருட்களை மேற்படி நீதிமன்ற அனுமதியுடன் முடக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு அரச வீட்டுத் திட்டம் ஒன்றை பெற்று இரண்டு படகுகளை வைத்து சாதாரண குடும்பமாக வாழ்ந்து வந்த நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பது பின்னர் குறிப்பிட்ட காலத்திற்குள் பல கோடி சொத்துக்களை சேர்த்துள்ளார். அதன் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு பிரிவின் கீழ் இயங்கும் சொத்து முடக்கல் பிரிவினர் கடந்த இரண்டு வருடங்களாக மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் இன்று நீதிமன்ற அனுமதியை பெற்று வவுனியா பிரதி பொலிஸ்மா அதிபர் சாமந்த விஜசேகர மேற்பார்வையின் கீழ் மன்னார் மாவட்ட பொலிஸ் அத்தியட்சகர் சந்திரபாலவின் தலைமையில் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் சட்டவிரோத விசாரணை பிரிவு போலீசாரினால் தற்காலிகமாக இன்றில் இருந்து ஏழு தினங்களுக்கு சந்தேக நபரின் சின்னக்கடையில் காணப்படும் கடைத்தொகுதியுடன் கூடிய வீடு ஒன்றும் தலைமன்னார் பகுதியில் உள்ள விசாலமான வீடு சொகுசு வாகனம் ஒன்று முடக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக மன்னார் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் இதனைத் தொடர்ந்து உயர் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் சொத்துக்களை அரசுடைமையாக்கும் செயற்பாட்டை மேற்கொள்ளும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். வடக்கில் சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளமை இதுவே முதல் முறை என்பதுடன் இதுபோன்று சட்டவிரோதமாக சொத்துக்கள் ஈட்டிய பல்வேறு நபர்கள் தொடர்பில் விசாரணைகள் இடம் பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
දෙන්න බලාගෙන ඇවිල්ලා ඉවරලා දාලා දාලා මාවේ.
අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට අයත් නීති විරෝධී වත්කම් මෙහෙයුම් වත්කම් විමර්ශන කොට්ටාසය විසින් දීර්ඝ දෙදහස් විසිඑක වර්ෂයේ සිට ආරම්භ කරන ලද විමර්ශනයක ප්‍රතිඵලයක් වශයෙන් මෑත කාලීනව ගරු පොලිස්පතිතුමා විසින් මෙහෙයවන ලද ආරම්භ කරන ලද යුක්තිය මෙහෙයුමේ ප්‍රතිඵලයක් වශයෙන් දෙදහස් විසිඑක වර්ෂයේ සිට පැවති අයථා වත්කම් උපයා ගැනීමේ විමර්ශනයක් සාර්ථක ලෙස නිම කරලා අයථා වත්කම් උපයා ගැනීම සම්බන්ධව අද දින කඩ හතරක්, වාහනයක්, ඊට අමතරව තට්ටු තුනක් නිවසක් අයථා වත්කම් විමර්ශන කොට්ටාසය විසින් අත්අඩ තාවකාලිකව පවරා ගැනීමක් කළා. මේ ඉදිරි විමර්ශන කටයුතු සඳහා අධිකරණයට ඉදිරිපත් කරලා අධිකරණයේ නීති සහාය ලබාගෙන නීතිපති දෙපාර්තමේන්තුවේ සහාය අරගෙන ඉදිරි විමර්ශන කටයුතු සිදු කරනවා.